வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பெங்களூருக்கு வர மாதிரி ஆயிடுச்சு, அதனால பெங்களூர் வந்திருக்கிறேன். ரெண்டு நாளைக்கு பெங்களூர்லேருந்து தான் நான் பேச போகிறேன். இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் நல்ல சந்தோஷமான நாள். ரெண்டு விஷயம். தங்கம் இன்னும் ஏறி செவன் தௌசண்ட் நைன் எயிட்டிங்கிறாங்க, நீங்கள் எட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதோட எயிட் தௌசண்ட் ஃபோர் எயிட்டி தாண்டிடுச்சு. வெறும் கோல்டு காயினு எட்டாயிரத்தி ஐநூறு தொட்டுடுச்சுன்னே வச்சுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு லெவலில் கோல்டு டார்கெட் ரீச் பண்ண ஸ்டேஜ் இருபது ரூபா கம்மி. பட் ரீச்னே வச்சுக்கோங்க, eight thousand five hundred twenty two carat gold. Twenty four carat gold ஒம்பதாயிரத்தை தாண்டிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் என்ன பெங்களூரில் இன்னைக்கு பார்த்தவங்கெல்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன பதில், டார்கெட்டை பத்தாயிரமா ஏற்றிக்கங்க. அடுத்த இருபத்தி நாலு மாசத்துல ட்ரம்ப் பண்ணுறதை பார்த்தா டெஃபினட்டாக பத்தாயிரத்துக்கு கொண்டு விட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பை சான்ஸ் ஏதாவது கரெக்ஷன் கிரெக்ஷன் வந்ததுன்னா வாங்கிக்கிட்டே இருங்க. அப்பப்போ கரெக்ஷன் வரும், நூறு இரநூறுவா வரும். இந்த நூறுரூவா இரநூறுவானா உங்களுக்கு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. கோல்டுனால தைரியமாக சொல்லலாம். ஸோ கோல்டு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இதனால என்ன ஆகும்னா கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்கெல்லாம் கூட அப்படியே கொஞ்ச நாளைக்கு கெயின் ஆகிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு அப்படியே மறந்துட்டு ஆட்டோ பைலட்ல இருக்கலாம். இப்போ கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக் எதுவும் நம்ம கை வைக்க முடியாது. பட் ஆல்ரெடி நம்ம ரொம்ப நாளாக கை வச்சிருக்கிறோம். அதனால இந்த கை வச்ச ஸ்டாக்கை வச்சு நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம். கோல்டை பத்தி கவலையே பட வேண்டாம். இன்னைக்கு பிகினிங்கே அதுதான். இன்னைக்கு ஆக்சுவலி ஹிஸ்டாரிக் கூடிய சீக்கிரம் த்ரீ தௌசண்ட் தாண்டுங்கிறாங்க ஒரு அவுன்ஸ். த்ரீ தௌசண்ட் தாண்டிட்டுனா இங்கே எட்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டேக்ஸ் தொட்டு ஒன்பதாயிரத்து கிட்ட வந்துடும். இதே சமயத்தில் ரூபா வேற அடி வாங்கிட்டு இருக்குது. இப்போ நான் பேசுறச்ச எயிட்டி செவன் சிக்ஸ்டிங்கிறாங்க. நானே முந்தா நேற்று ஒரு நாளைக்கு பார்க்கும்போது எயிட்டி செவன் செவன்ட்டி நைன் தான் பார்த்தேன். ஸோ மார்ச்சுக்குள்ளே எயிட்டி எயிட் இல்லை ஆர்பிஐ விற்கலைன்னா எயிட்டி எயிட். நம்ம சொன்னது எல்லாமே நடந்துருச்சு. நான் சொன்னேன் மல்ஹோத்ரா அண்ணன் வந்து கட் பண்ணுவார், கட் பண்ணால் நம்மளுக்கு கொண்டாட்டம், மார்க்கெட் விழும், விழுந்துருச்சு. அன்றைக்கும் விழுந்தது, இன்றைக்கும் விழுந்துருச்சு. முந்நூறு பாயிண்ட் விழுந்துருச்சு அன்னிலேருந்து. அதுக்கப்புறம் ரூபா வீக் ஆகும்னு வீக் ஆயிடுச்சு. தங்கம் எகுரும்னு எகிரிடுச்சு. எதை எதை எப்போ செய்யணும்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம செய்யணும். தப்பான டைமில் ரேட் கட் பண்ணால் இதுதான் நடக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா சடனாக ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை தூக்கி போட்டு ஸ்டீல் அண்ட் அலுமினியம்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் அப்படின்ட்டாரு. அவருக்கு தெரிஞ்சதே பத்து இருபத்தஞ்சு ஐம்பது அது மாதிரி நம்பர் ரவுண்டாக தான். உடனே மெட்டல் இண்டெக்ஸ் மூணு பர்சன்ட் அடி. பட் நம்ம மெட்டலில் வெறும் டாடா ஸ்டீலை மட்டும் தான் கன்சிடர் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணோம், நம்மளை ஒரு இம்பேக்டும் பண்ணாது. அதனால நம்ம அதை பற்றி ரொம்ப பேச வேணாம். நூறு கீழே போச்சுன்னா நான் விசில் ஊதுறேன், அப்போ நீங்கள் டாடா ஸ்டீலை கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு வெயிட் அண்ட் வாட்ச். இந்த இங்கே கடிச்சு அங்கே கடிச்சு நான் தமிழ்நாட்டில் நடந்தது அது இதுன்னு இப்போ ஃபேஸ்புக்லேயே நியூஸ் வந்துடுச்சு. அதான் மெட்டா அப்படிங்கிறது அஞ்சு பர்சன்ட் ஆட்களை சச்சக் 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 பண்ணுறேங்கிறாரு.
உலகம் ஃபுல்லாக இந்த கட்டிங்ஸ் நடக்கும், வேலை வாய்ப்பு குறையும், இமிக்ரேஷன் படுத்தும், இதெல்லாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம். அன்சர்டினிட்டி ஏறும், விலைவாசியும் ஏறும். ஏன்னா அவர் டேரிஃபும் போட்டு விலையை ஏற்றுவார், அதே சமயத்தில் டேக்ஸியும் குறைப்பார். அதாவது ஜெகஜோதியாக ஏரியும். அதனால் ரேட் கட்டுங்கிறது இப்போதைக்கு வராது. இந்த ரேட் கட் வராது அப்படிங்கிறதுனால தான் நம்ம பதினெட்டு மாதம் டார்கெட்டை இருபத்தி நாலாக ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறோம் கோல்டுக்கு. இது உங்களுக்கு இன்னும் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நீங்கள் இதை பார்க்கணும். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஓகே. இன்ஃபோசிஸை பற்றி உங்களுக்கு பேசியிருக்கிறேன். அது இன்னொரு என்னோடய சிஸ்டர் சேனல் மக்கள் பேச்சில் வரும். பட் இன்ஃபோசிஸ் இதெல்லாம் என்ன இண்டிகேஷன்னா, ஐடியில் வேலை கிடையாது. ஐடியில் வேலை கிடையாதுங்கிறதுக்கு எதனாலன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து லோ அண்ட் கோடிங் ஜாபெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். ஸோ இந்த கால் சென்டர் வேலை, இந்த லோ எண்ட் ஐடி கோடிங் வேலை, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஸோ ஒரு ஸ்டார் செக்டராக இருந்து முப்பது வருஷம் இந்தியாவை காப்பாற்றின ஒரு செக்டர் சன்செட் செக்டராக மாறும். அதாவது கம்பெனிக்கு பிஸ்னஸ் இருக்கும், கம்பெனிக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஆனால் இவ்வளோ பேர் வேண்டாம், நூறு பேர் வேலை செஞ்ச இடத்துல அறுபது பேர் வேலை செஞ்சால் போகிறோம்னு இருக்கும். அதனால் புது வேலை வாய்ப்பும் வராது. அதே சமயத்தில் டோட்டல் எம்ப்ளாய்டு பீப்புள் எக்ஸ்பேண்ட் ஆகாது. இது ரொம்ப கிளியராக எனக்கு தெரிய இருந்தது. ஸோ இது வந்து செய்தி எப்படி இன்னும் வந்திருக்குன்னா, பெங்களூரில் எல்லாரும் பேசுறது, ஐடியில் நான் எல்லார்ட்டையும் பேசி உங்களுக்கு த்ரீ டு சிக்ஸ் பர்சன்ட் தான் சேலரி ஹைக்கு, இன்ஃப்ளேஷனுக்கு கம்மியாக தான் சேலரி ஹைக்கு, டாப் எண்டே ஜஸ்ட் இன்ஃப்ளேஷனை டச் பண்ணும். இதில் ஹெல்த் இன்ஃப்ளேஷனும் எஜுகேஷன் இன்ஃப்ளேஷனும் நம்ம சேர்க்கல. இந்த ரிப்போர்ட் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாருக்குமே இது ப்ராப்ளம். இது வந்து அப்ரைசலுக்கு அப்புறம் அன்லஸ் சில பேருக்கு ப்ரமோஷன் கூடு விட்டு கூடு தாடுற மாதிரி வேலையை விட்டு வேலை தாவினாதான் அவங்களுக்கு பெட்டர் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கும். இது இந்த ஐடியில் இன்ஃபோசிஸில் நடந்த இன்சிடென்ட்டு இதெல்லாம் பார்க்கறச்ச இது ரொம்ப ப்ரெஷரில் இருக்கும் இந்தியாவில். ஸோ இது வந்து ஒரு பெரிய கிளியராக தெரியுது. அடுத்த பெரிய டெவலப்பிங் ஸ்டோரி வந்து குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு ஒன்று. குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டு வந்து ரொம்ப கன்சர்ன்டாக இருக்கணும். டேண்டன்கிறவர் ரொம்ப டிஃபென்சிவாக இருக்கிறாரு. ஏன் இந்த குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டை சிக்னல் அவுட் பண்ணி சொல்கிறேன்னா, இதில் கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரே கம்பெனியில் ஓவராக கான்சென்ட்ரேட் பண்ணுறது. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரேடியாக பெரிய அமௌண்ட்டை எடுத்து ரிலையன்ஸ் குரூப்பில் போட்டார். அதில் வந்து ஜஸ்ட் டயலில் ஒரு பெரிய பொசிஷன் இருக்குது, ஜியோவில் இருக்குது, ரிலையன்ஸில் இருக்குது. இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இது டிஃபென்சிவ். இந்த டிஃபென்சிவ் ஃபண்டுனா மற்ற ஸ்டாக்கெல்லாம் இறங்கறச்ச இது அப்படியே நிற்கும். இப்போ நம்மளுக்கு தங்கம் ஸ்டெடியாக நிற்குது பாருங்க, அது மாதிரி நிற்கும். மற்ற போர்ட்ஃபோலியோ அடி வாங்குறச்ச. அதில் என்ன ஆச்சுன்னா, அப்போது பதினாறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ரிலையன்ஸ் குரூப்பில் போட்டிருந்தாங்க. அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரிலையன்ஸ்லேயும் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஜியோலையும் மீதி ரெண்டு பர்சன்ட் ஜஸ்ட் டயல்லையும் இருந்தது. இந்த மூணுமே தர்மடி வாங்கிட்டு இருக்கு. ரிலையன்ஸ் பதினேழு பர்சன்ட்டு, ஜியோ முப்பத்தோரு பர்சன்ட்டு அண்ட் ஜஸ்ட் டயல் முப்பத்தி மூணு பர்சன்ட் விழுந்திருக்கு. அப்போ இதுலேயே ஓவரால் இருபது பர்சன்ட் கீழே விழுந்துருச்சு. ரிலையன்ஸ் ஏன் விழுது அப்படிங்கிறதுக்கு ஒரு தியரி நான் சொல்லிடுறேன். ரிலையன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, கச்சா எண்ணெயை வாங்கி இங்கே இந்தியாவில் ஜாம்நகரில் ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு பண்ணுறாங்க. இதுதான் இவங்க பிஸ்னஸ். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சைனாலேயே ரிஃபைனரி ரிஃபைன்டு க்ரூடுக்கு டிமாண்டு குறைஞ்சிருச்சு. ரிஃபைன்டு க்ரூட்னா டீசல் பெட்ரோலுக்கு குறைஞ்சி போயிடுச்சு. அதே சமயத்தில் யூரோப்லேயும் பெட்ரோல் டீசலுக்கு டிமாண்டு குறைஞ்சிருச்சு. ஸோ எக்ஸ்போர்ட் பண்ண மார்க்கெட் இல்லாதனால இந்தியாவிலே ஹாப்பி ஹவர்ஸ் அப்படின்னு விற்றுட்ருக்காரு. பட் இந்த ஹாப்பி ஹவர்ஸுங்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாது, இது கொண்டு போய் ப்ரெஷரில் விடும் அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப நாள் சொன்னேன். அதனால் எல்லா எஃப்ஐஐயும் ரிலையன்ஸை விற்றுட்ருக்காங்க. எல்லா எஃப்ஐஐயும் ரிலையன்ஸை விற்கிறதுனால நம்ம அண்ணன் குவான்ட்டும் ப்ராப்ளம்ல இருக்காரு. அதனால் ஸ்மால் கேப்பும் ரிலையன்ஸும் ஒரு டெட்லி நெகட்டிவ் காம்பினேஷனாக போய் மார்க்கெட்டில் அடி வாங்குது. இந்த டொமஸ்டிக் இன்வெஸ்டர் யாரு யாரு அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இந்த டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ல ஒரு பெரிய mutual fund investor L I C. L I C இருபதாயிரம் கோடிக்கு ஸ்டாக் வாங்கியிருக்கிறாரு. என்னென்ன வாங்கியிருக்காருன்னா, ஹூண்டாய் மோட்டார் லாஸ் பண்ண company, N T P C green energy, Maruti நல்ல கம்பெனி, நெஸ்லே, ப்ராக்டர் அண்ட் கேம்பிளில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இறங்க இறங்க அவங்க வாங்குறாங்க. இதுதான் மார்க்கெட்டை மெயினாக சப்போர்ட் பண்ணுது. தங்கமயிலோட ரிசல்ட்டு சூப்பராக வந்திருக்கு. சேல்ஸ் வந்து இருபத்தி ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் குரோ ஆயிருக்கு. பட் இது வைர ஊசியாக இருக்கிறதுனால நம்ம இதை பற்றி ரொம்ப பேச முடியாது. வைர ஊசி அப்படியே இருக்கட்டும். எம்அண்ட்எம் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ணோம். சூப்பர் ஸ்டார் மாதிரி ஓடிட்டு இருக்கு. டார் சூப்பராக ஓடுது. அதே சமயத்தில் டிராக்டரும் சூப்பராக இருக்குது. இதை வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் அப்படிங்கிற மெத்தடில் இதை கால்குலேட் பண்ணணும். இந்த வேல்யூவேஷன் பை பார்ட்ஸை வந்து ஹோல்டிங் கம்பெனி ப்ளஸ் ஆப்ரேட்டிங் கம்பெனினால இது ரெண்டாக பார்த்து டிவைட் பண்ணணும். டாட்டா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டாடா மோட்டார்ஸு ஒரு advanced vehicle recycling plant ready பண்ணியிருக்காங்க நார்த் ஈஸ்டில் குவஹாத்தி பக்கத்தில். இது ஏழாவது பிளான்ட்டு. That is, ஒரு வெஹிக்கிள் வந்து பத்து இருபது வருஷம் ஆயிடுச்சு, அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணுன்னா இந்த பேங்க்ல கொடுத்தீங்கன்னா ரீசைக்கிள் பண்ணிடுவாங்க. நீங்கள் புது வண்டி வாங்கிக்கலாம். பஜாஜ் ஆட்டோ இ ரிக்ஷா அப்படிங்கிற ஒரு புது டிவிஷனுக்குள்ளே பூந்துடுறாங்க. இது இப்போதைக்கு அன்ஆர்கனைஸ் செக்டரில் இருக்குது. இது ஆட்டோக்கு ஈக்குவல் மார்க்கெட்டு. இதில் பஜாஜ் ஆட்டோ இறங்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹீரோ வந்து பழைய சிஇஓ தூக்கி புது சிஇஓ போட்டிருக்காங்க. நான் அதை சொன்னேன். புது சிஇஓ கூட டெம்பரரி தான், எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. இது ஏன்னா ஹீரோவோட ஓவரால் மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிருச்சு. வெறும் இப்போ தான் ஹார்லி டேவிட்சன்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக மற்றவங்கெல்லாம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் தூக்கினும் போது மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் இந்த ஸ்டாக் அடி வாங்கியிருக்கு. லாங் டேர்மில் என்ன பண்ண போகிறாங்கங்கிற பயம். Plus hundred C C and hundred and twenty five சிசியில் hundred சிசிலேயே தான் இவங்க இருக்காங்க. ப்ளஸ் எக்ஸ்போர்ட்ஸில் இவங்க ரொம்ப weak. Only six percent of total sales தான் எக்ஸ்போர்ட்ஸாக இருக்குது. ஆனால் இது வேல்யூபிள். இன்னும் கரெக்டாகி ஒரு இருபது பத்து பதினஞ்சு பர்சன்ட் கரெக்ட் ஆச்சுன்னா ஒரு டெட் ஃப்ரீ கம்பெனி இவ்வளோ மார்ஜினோட இருக்குது. அவங்கள்ட்ட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி நிறைய இருக்குது.
அவங்க வீக்னஸ் ஆர்என்டி தான். ஏத்தரில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சுருக்காங்க. So they will be significant player. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, ஒரு எனர்ஜி கம்பெனி இதுக்குள்ளேயே இருக்குது. அதனால இது டீப் வேல்யூ வரத்துக்கு சான்ஸ் இருக்குது லாங் டேர்ம் ஃபியூச்சரில். இப்போதைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபாரின் டெக் ஒர்க்கர்ஸ் இந்த எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கெஸ்ட் ஒர்க்கர்ஸ்னு ப்ரிசன்டிவ் இன்கம் டேக்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு தனி குரூப் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களோட டேக்ஸ் பேர்டன் ரொம்ப குறையும். அவங்க இந்தியாவுக்குள்ளே வருவாங்க. ஒரு லட்சம் கோடி வரைக்கும் இந்தியாவிலேருந்து ஐஃபோன் அசம்பிள் பண்ணி விற்றுருக்காங்க. இது ஐஃபோன் மேனுஃபேக்சரிங்னு சொல்கிறாங்க. இது ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் இல்லை, எல்லா பார்ட்ஸும் சைனாலேன்னு வருது, இந்தியாவில் அசம்பிள் பண்ணுறாங்க. இதில் மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் திங் என்னென்னா, டாட்டாஸ் வந்து ஒன்று ஒன்றா வேல்யூ செக்டரில் என்டர் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து வருஷத்தில் அவங்க கம்ப்ளீட்டாக இதை ஃபாக்ஸ்கான் மாதிரி ஒரு கம்பெனியாக மாறக்கூடும். இது ஆனால் அன்லிஸ்டட் கம்பெனி. சிப்லாவோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. சிப்லாவோட ரிசல்ட்ஸ் சூப்பராக இருந்தது. தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ப்ராஃபிட் க்ரோ ஆகிருக்கு. இப்போதைக்கு நம்ம சொன்ன பட்டாஸ் லிஸ்ட்லேயே இருப்போம். இன்றைக்கும் டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே இருப்போம். இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா இன்னும் எவ்வளோ தூரம் இறங்கும்னு தெரியல. ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறலை. தங்கம் ஏறி இருக்கு, ரூபா விழுந்திருக்கு, நம்ம ஸ்டாக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. பட்டாஸ் லிஸ்ட் வைங்க, அப்பப்போ கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பைசா போல்தா ஹேன்னு நான் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கேன். அந்த ஹிந்தி சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சேனலை அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.